ஜோதிடத்துல ஒரு ராசி இருக்கு. காலபுருஷனுக்கே அது எட்டாம் வீடு தான். யாருக்கும் பிடிக்காது. ஆனா இவரோட தேவை எல்லாருக்கும் வேணும். இவர் மூலமா காரியங்கள் நடக்கணும். ஆனா யாருக்கும் இவரை புரிய முடியாத தன்மையால இவர்கிட்ட பழகிறத அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. பிடிக்காத நபர்னா அவரை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் அதிகமா இருக்கும். அவர் தான் நம்ம ஆன்டி ஹீரோ. லக்னாதிபதி செவ்வாயை பெற்றிருக்கும் காலபுருஷனின் புரியாத புதிராகிய ஒரு லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது விருச்சிகம். மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள்லையும் சரி, அரசியல் அமைப்புகள்லையும் சரி, மிகச் சிறப்பான செயல்பாடுகளை வைத்திருக்கும் இந்த விருச்சிக லக்னத்தவர்கள் மற்றவர்கள் தேவைக்கு யூஸ் ஆவாங்க. ஆனா இவங்க வாழ்க்கையில இவங்க ஆசைப்பட்டபடி இவங்க மனநிறைவோட வாழ்க்கையை நடத்துறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். இவங்க லக்னத்தன்மை எப்படி இருக்கும்? நம்ம லக்னத்திலிருந்து பன்னிரெண்டு பாவங்களுக்கு உண்டான தன்மை விருச்சிகர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். தாங்கள் இதுவரை அளித்து வந்த அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் ஜோதிட மன ஆலோசகர் எடிசன் ஐயாசாமி. ஜோதிடத்தை பலன்களோடு நிறுத்தாமல் உளவியலோடு பார்க்கக்கூடியது என்னுடைய மாறுபட்ட கோணமாக இருக்கும். அந்த வகையில் இன்று விருச்சிக லக்னத்தின் வாழ்க்கை உளவியலை பற்றி காணலாம். இவங்க லக்கணத்தன்மை எப்படிங்கயா இருக்கும்? அமைதியா இருப்பாங்க, உள்ளுக்குள்ள புயலே இருக்கும். பேசுறது ரொம்ப பிடிக்காது. இவங்க பார்வையால எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவாங்க. அன்பு வச்சா உயிரை கொடுப்பாங்க. நம்பிக்கையை உடைச்சிட்டாங்கன்னா அந்த சைடை திரும்பி பார்க்க மாட்டாங்க. அவ்வளவு சீக்கிரம் யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டாங்க. உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி ஏமாறக்கூடிய தருணங்கள் அதிகம். அப்படி ஏமாறுற நேரங்கள்ல கூட தான் ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னு வெளியில யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தன்னோட வலியை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கிட மாட்டாங்க. எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் அமைதியா ஒரு நாள் எழுந்து நிற்பாங்க. எல்லாருக்கும் புரிய வைப்பாங்க தான் யாருன்னு. அவ்வளவு ஒரு வலிமையான மன திடத்தை பெற்ற லக்னம் விருச்சிக லக்னம். நீங்க விருச்சிக லக்னத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அல்லது விருச்சிகத்துல சம்பந்தப்பட்ட கிரகங்கள்ட்ட இருந்து பலன்களை எடுக்கக்கூடிய வித்தை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஜோதிடத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்ட மாதிரி. விருச்சிகத்தோட குடும்பம் எப்படி இருக்கும்? மேலான சுபர், குருவோட வீடு, மூல திரிகோண ராசி, செவ்வாய்க்கு மிகவும் நெருங்கிய நண்பர். குடும்பத்தை உயிரா பார்ப்பாரு, உறவா பார்க்க மாட்டாரு. குடும்பத்துக்காக எதையும் தியாகம் பண்ணுவாரு. பிரச்சனை வந்தா தனியா நின்று சமாளிப்பாரு. வெளியே சொல்லாம எல்லாத்தையும் தானே சுமப்பாரு. தான் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, என் குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது. இதுதான் விருச்சிகத்தோட மனநிலையா இருக்கும். தான் குடும்பத்தை ஆழமா நேசிக்கிறதுனால குடும்பத்தாரால விருச்சிகம் காயப்படும் போது எதிர்த்து வாக்குவாதங்கள் நான் ரொம்ப செய்ய மாட்டாரு.
மௌனமா இருப்பாரு. அந்த மௌனம் ஆயிரம் அர்த்தத்தை விளக்கக்கூடியதா இருக்கும். குடும்பத்தாரை சிறிது பயமுறுத்தக்கூடியதாகவும் இருக்கும். உண்மையில் விருச்சிகம் குடும்பத்துல என்னெல்லாம் எதிர்பார்க்குது? உண்மையான அன்பு, மதிப்பு, குடும்பத்துல ஒரு பாதுகாப்பான உணர்வு, இவை கிடைச்சதுன்னா விருச்சிகர் அருமையா வேலை செய்வார், குடும்பத்துக்காக பாடுபடுவார். விருச்சிகத்தின் சகோதர பாசம் எப்படி இருக்கும்? சனி பழைய கிரகம்தான், இருந்தாலும் லக்னாதிபதி உச்சம் பெறுறார். உள்ளுக்குள்ள பாசம் கொழுந்து விட்டு எரியும், ஆனா வெளியில காமிச்சிக்க மாட்டாரு. சகோதரர்களை யாராவது தொந்தரவு செய்தாங்கன்னா அவங்களுக்காக முதல்ல தட்டி கேட்டு சண்டை போடுவார், விருச்சிகமா தான் இருப்பார். சகோதரர்கள்ட்ட கூட வெளிப்படைத்தன்மை இல்லாம ஒரு ரகசியமான செயல்பாடு இருக்கும். ஆனா நம்பிக்கை வந்துச்சுன்னா தான் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய முதல் உறவு அந்த சகோதரமா தான் இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி உச்சம் பெறுறார் சகோதர ஸ்தானத்துல. போட்டியும் பொறாமையும் இருக்கும். ஏன்னா சனி சகோதர ஸ்தானாதிபதியா வர்றதுனால சகோதரர்கள் பொறாமைப்படுவாங்க. விருச்சிகரோட நேரடியான செயல்பாடு அணுகுமுறை அவங்க கிட்ட இருக்காது. சகோதர உறவுல ஒரு தடவை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி மனது புண்பட்டுடுச்சுன்னா விருச்சிகம் நெடுங்காலம் அதை மறக்காது. என்ன இருந்தாலும் சகோதரர் வாழ்க்கையில நெருக்கடி அப்படின்னு வந்து அவர்கிட்ட உதவி கேட்கும் பொழுது முதல் ஆளா நின்று அவங்களுக்கு உதவிகள் செய்யறதை என்னைக்குமே விட மாட்டார். இன்ஃபேக்ட் சகோதரர்களுக்குள்ள எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க கிட்ட நல்ல ஒரு இணக்கத்தை வச்சிருக்கீங்களோ உங்க லக்னாதிபதி உச்சம் அடைந்துகிட்டே இருப்பார். காலபுருஷனுக்கு அது பத்தாம் இடம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். சகோதரர்கள்ட்ட நீங்க எதிர்பார்க்கிறது கிடைக்காது, திருப்தி இருக்காது. இருந்தாலும் சகோதர உறவை மதித்து செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை வெற்றி பயணத்தை நோக்கி செல்லும். விருச்சிகத்தின் தாயார், இவர் தான் இந்த தாயார் ஸ்தானம் தான் விருச்சிகத்தை உளவியலை அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வலிமையான மனம் கொண்ட தாயார், அதிக கட்டுப்பாடு இருக்கும், அவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், ரொம்ப அதிகமா எதிர்பார்ப்பாரு. காலபுருஷனுக்கு பாதகஸ்தானம், சுதந்திர மனப்போக்கை குறிக்கக்கூடிய காலபுருஷனு லாபஸ்தானம். அவருக்குன்னு ஒரு சுதந்திரத்தை எதிர்பார்ப்பாரு. குழந்தை பருவத்துல விருச்சிகர்கள் தங்க தாயாரிடம் அன்பை விட பயத்தை அதிகமா உணர்ந்திருப்பாங்க. ரொம்ப கட்டுப்பாடுகளும் கண்டிப்புகளும் நிறைந்த தாயார். அதனாலதான் உள்ளுக்குள்ள பல விஷயங்களை மறைத்து வளர்கிறார் அப்படின்னு சொல்லலாம். வெளியில எக்ஸ்போஸ் பண்ணவே தயங்குவார் தாயார்கிட்ட. ஆகவே விருச்சிகர்கள் வளர வளர தாயாரோட அன்பு அன்பிலிருந்து மாறி அதிகாரத்துல போய் நிற்கும். தாயார் சொல்றத வெளியில ஒப்புக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள எதிர்ப்பு காட்டக்கூடிய தன்மையில தான் ஜாதகர் இருப்பார்.
உளவியல் ரீதியா நேரடி செயல்பாடு கொண்ட செவ்வாயின் தன்மை, மறைமுக செயல்பாடு ஆழ் மன உளவியலில் மிக அழுத்தமான தன்மை கொண்ட தாயாரிடம் தோற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு விருச்சிகத்துக்கு அதிகமாக இருக்கும். முக்கியமான காரணம், தாயார் காரகன் சந்திரன் நீச்சமாகறாரு லக்னத்துல. தாயார் ஸ்தானாதிபதி சனி லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போயிட்டு உச்சமாகறாரு. அதே போன்று லக்னாதிபதி தாயார் ஸ்தானத்திற்கு விரயஸ்தானமாகிய மகரத்துல உச்சம் பெறாரு. தாயாரும் இவரும் எவ்வளவுத்துக்கு எவ்வளவு தூரமா இருக்காங்களோ அவ்வளவுத்துக்கு அவ்வளவு இருவருக்குமே நல்லது. அது மன இடைவெளியில இருக்கலாம் அல்லது பிசிக்கலாவே இருவரும் வேறு வேறு சூழ்நிலையில இருக்கிறது அவசியம். இவருக்கும் புத்திரர்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும்? கடலின் ஆழத்தை போன்ற மீன ராசியில புத்திரஸ்தானம் அமையுது. அவ்வளோ எளிதில் புரிஞ்சிக்க முடியாது இந்த ரிலேஷனை. ஆனா பாண்டிங் எப்பவும் இருக்கும். அதிகமாக பாசத்தை வச்சிருப்பாங்க புத்திரர்கள்கிட்ட. ஆனா எக்ஸ்போஸ் பண்றது, வெளிப்படுறது ரொம்ப குறைவா இருக்கும். ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தகப்பனார் நண்பன் மாதிரி இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஆனா இவங்க விஷயத்துல அப்படி கிடையாது. செவ்வாய் பாதுகாவலர் மாதிரி செயல்படுவார். லக்னாதிபதி செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு சேஃப்டியான ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் மாதிரி கட்டுப்பாடுகள் நிறைய விதிக்கக்கூடிய தகப்பனாரா இவங்களோட குழந்தைகளுக்கு இருப்பாங்க. அது அதிகாரம்னு சொல்ல முடியாது, அதீதமான பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய தன்மையில இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க குழந்தைகள்கிட்ட ரகசியங்களை எளிதில் கண்டுபிடிச்சுவாங்க. விருச்சிகம் எதையும் தோண்டி துருவி வெளியே எடுக்கக்கூடிய ராசி. புத்திரர்கள் எதை மறைச்சாலும் விருச்சிகர்களோட உளவியல் கேள்விகளால ஈஸியா ரகசியங்களை புத்திரர்கள்ட்ட இருந்து வெளியே கொண்டு வந்துருவாங்க. ஏதாவது அவங்க தப்பான பாதையில போனாங்கன்னா இவங்களுக்கு உள்ள ஒரு அலாரம் அடிக்கும், இது ஏதோ சரியில்லை அப்படின்ட்டு அவங்க மேல கேர் அதிகமா எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கட்டுப்பாடுகள் புத்திரர்களுக்கும் இவர்களுக்கும் இடையேயான இடைவெளியை, விரிசலை அதிகமாகும்னு சொல்லலாம். புத்திரர்கள்ட்ட அதிக எதிர்பார்ப்பு வச்சிருப்பாங்க. தான் எப்படி கட்டுப்பாடு, ஒழுங்கு, தினசரி கடமைகள்ல எவ்வளவு சிறப்பா இயங்குறோமோ அதே எதிர்பார்ப்புகள் புத்திரர்கள்ட்டே இருக்கும். அது நிறைவேறாம போகும்போது மன அழுத்தமா மாறி புத்திரர்கள்ட்ட கோவப்படக்கூடிய சூழ்நிலையில உருவாக்கும். இன்னும் சிறப்பா செய்யணும் புத்திரர்கள் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் அன்புல இருந்து அதிகாரமா மாறி அவர்களை காயப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். வயது ஏற ஏற புத்திரர்கள் ஒரு காலகட்டத்துல தங்கள் குடும்பம், குழந்தை அப்படின்னு உறவுல இருந்து விலகி அவங்களோட பாதையில இயங்கும் போது கூட புத்திரர்கள்கிட்ட இருக்கிற பாசம் ஒருபோதும் விருச்சிகர்களுக்கு குறையாது.
ஏன் அப்படின்னா லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெறுவார். லக்னத்தின் மன உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய சுப வீடாகிய பாக்கியஸ்தானத்தில் ஐந்தாம் அதிபதி உச்சமாகிற தன்மை புத்திரர்கிட்ட இவங்களுக்கு இருக்கிற பாசத்தையும் நம்பிக்கையும் அதிகமா காட்டும். அதே போன்று புத்திரர்கள் காலத்துல இவங்க பலவிதமான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பாக்கியங்களையும் அடைவார்கள் அப்படிங்கிறது பாகிஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய புத்திரஸ்தானாதிபதி குரு காட்டும். ஐந்தாம் இடம் பாவ கிரகங்களால் பாதிக்கப்படாமல் செவ்வாய் சனி போன்ற கிரகங்களின் நினைவோடு அல்லது பார்வையோடு இல்லாமல் சந்திரனும் பாதிக்கப்படாமல் இருந்தால் புத்திரர்களுக்கும் இவருக்கும் சிறப்பான இணக்கங்களும் மேன்மைகளும் இருக்கும். விருச்சிகத்தின் எதிரிகள் ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடம். எதிரிகள் அவங்களே தான், அவங்களோட செயல்பாடு தான் எதிரிகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியா வர்றாரு. ஜீவனஸ்தானாதிபதி சூரியனும் அங்கதான் உச்சம் பெறுறார். ஜாதகர் எவ்வளவுக்கு எவ்வளவு எதிரிகள், போட்டிகள், பொறாமைகள் சந்திக்கிறாரோ அந்த அளவிற்கு அவருடைய ஜீவன மேன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகர்கள் அவர்களோட மௌனத்தாலேயே, மௌனம்தான் அவங்களோட ஆயுதம். ஒரு பார்வை பார்த்தா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். எதிரிகளோட முகமுடியை கிழிக்கிறது. இவரோட அர்த்தம் கலந்த மௌன பார்வையை பார்க்க முடியாதவர்கள், மௌனத்தை தாங்க முடியாதவர்கள் முதல்ல எதிரிகளா மாறுவாங்க. போலி நட்பு பிடிக்காது. நேர்மையோட இரு, இல்லைன்னா விலகிரு அப்படின்னு சொல்றவங்க விருச்சிகர்கள். முகத்துக்கு முன்னாடி சிரிச்சு பின்னால குத்துற மனிதர்கள் மத்தியில விருச்சிகர்கள் இயங்குறதுனால அந்த மாதிரி தன்மை உள்ளவங்களை அவருக்கு பிடிக்காது. எப்பவுமே விருச்சிகர்கள் முன்னேற்றம் தான் பேசும், அவங்க அதிகமாக பேச மாட்டாங்க. தங்களுடைய தோல்வியை மறைக்க முயலும் நண்பர்கள் விருச்சிகத்தை குற்றம் சொல்லக்கூடிய மனநிலைக்கு இருப்பாங்க. அதனாலேயே விருச்சிகர்கள் அவர்களுக்கு எதிரிகளாக மாறுவாங்க. எதிரிகள் விஷயத்துல விருச்சிகர்கள் மன்னிப்பாங்க, ஆனா மறக்க மாட்டாங்க. நம்பிக்கையை உடைக்கிற எதிரிகளை எதிரிகளை கூட மன்னிப்பாங்க, ஆனா துரோகிகளை மன்னிக்கவே மாட்டாங்க. நிரந்தர எதிரி பட்டியலில் கண்டிப்பா அவங்க இடம் பெறுவாங்க. லக்னத்தின் உளவியல் தன்மைகளை பத்தி பார்க்கும்போது பாவக ரீதியா ஒவ்வொரு பாவகத்துக்குமே நிறைய தன்மைகள் இருக்கின்றன. நான் இப்போ காரகத்தை பற்றி பார்த்து கொண்டு வருகிறேன். இதுலயுமே நாம ரெண்டு பார்ட்டா இரண்டு பாகங்களா பார்க்கலாம். ஜோதிடத்துல பலன் எடுக்கிறதுக்கு முன்னாடி லக்னங்களையும் அந்த லக்னங்களின் பாவங்களின் தன்மையையும் முழுசா விரிவா உணர்ந்து வச்சு அதற்கு பிறகு கிரகங்களோட இணைவு பாவ ரீதியா பலன் எடுத்தா சிறப்பா இருக்கும். அந்த மேலான நோக்கத்துல தான் இந்த விருச்சிக லக்னத்தோட முதல் பாகத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக அறிமுகம் ஆகுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிகச்சிறந்த கண்டென்ட் வீடியோக்கள் உங்களுக்கு நிறையவே இருக்கு. ஜோதிட அறிவை மேன்மேலும் நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனைக்கு திரையில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. தாங்கள் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.